ஜெயில் பறவையாக இருந்த நம்மளுடைய பார்வதி மற்றும் கம்ருதீன் அவர்கள் வந்து இன்று தனித்தனி பறவைகளாக மாறிவிட்டார்கள். ஒரு கம்ருதீன் வந்து அரோரா கூடவும், இந்த சைடு பார்வதி திவாகர் வாட்டர்மெலன் கூடவும் ஐக்கியமாகிவிட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஏன் அதை சொல்றேன்னா, லைவ்ல வந்து ஒரு ஃபைட் ஒன்று போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து திவாகர் வர்சஸ் பார்வதி ஃபைட்டை பார்த்துருக்கோம், பார்வதி வர்சஸ் ஆல் ஹவுஸ்மேட்ஸ் ஃபைட்டை பார்த்துருப்போம். நம்மளோட பார்வதி வர்சஸ் கம்ருதீன் ஃபைட்டை பார்க்கலல்ல. ஸோ அதுவும் வந்து இன்னைக்கு நடந்துருச்சு. எனக்கு போன வாரம் இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கும்போது என்னைக்கோ ஒரு நாள் அடிச்சுப்பாங்க, அது ரொம்ப நாள் ஆகும். இவங்க ரொம்ப க்ளோஸ் ஆகி லவ் கண்டென்ட் கொடுத்து ரொமான்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அடிச்சுப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அடிச்சுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சரியான சம்பவம் நடந்திருக்கு மக்களே, லைவ்ல நடந்திருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க யாரு காரணம்னா கொளுத்தி போட்டது நம்மளோட தர்பீஸு. தர்பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வீட்டை விட்டு ஒரு கேஸோட தான் போகும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த கேஸோட போகும்போது கூடைய பார்வதி வா பார்வதி நான் உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகாம இந்த தர்பீஸ் அடங்காது அப்படிங்கிறது வந்து தெளிவா தெரியுது. ஒண்ணுமே இல்லைங்க, லைவ்ல வழக்கம் போல தர்பீஸ் வந்து தற்பெருமை பேசிக்கொண்டிருக்கும். தற்பெருமை பேசும் தற்கூரி தான் இந்த தர்பீஸ். என்ன பேசிக்கிட்டு இருக்குன்னா, மக்களே உங்களுக்கு வந்து என்னோட அழகை பிடிக்கும்னு எனக்கு தெரியும், என்னோட பல்லு இருக்கு பாத்தீங்களா, என்னோட பல்லு உங்களுக்கு பிடிக்கும்னு தெரியும், என்னோட சிரிப்பு உங்களுக்கு ஸ்மைல் பிடிக்கும்னு தெரியும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி நின்று மக்களிடத்துல அந்த மூஞ்ச காமிச்சு தற்பெருமை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இங்க யாருமே நான் பாடி ஷேமிங் பண்ண விரும்பல. எல்லாருக்குமே அவங்கவுங்க அழகா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கணும். அது வந்து அவங்கள அவங்க லவ் பண்ணணும். அதெல்லாம் நான் எந்த இதுல நான் குறை சொல்லலை. பட் ஆனால் நம்மளால் வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் எனக்கு பெரிய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்குங்க, எனக்கெல்லாம் நீங்கள் வீடியோ கால் பண்ணி எனக்கு டார்ச்சர் பண்ணீங்களா இப்படி சொல்கிறான் பாருங்க, செம்ம காண்டாகுங்க. உண்மையாலுமே வந்து இந்த ஆளு யார் தான் எந்த பொண்ணு தான் வீடியோ கால் பண்ணி உன்னோட அழகான மூஞ்ச பார்க்கணும், உன்னோட அழகான பல் வரிகளை பார்க்கணும், உன்னோட சிரிப்பை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்கன்னு தான் எனக்கு தெரியல. எல்லார்ட்டையும் போயிட்டு என்னோட நடிப்பை வந்து இவங்க மறக்கிறாங்க, என்னை வந்து இவங்க வந்து புள்ளி பண்றாங்க. ஆக்சுவலாக வந்து திரும்ப போயிட்டு கேமரா முன்னாடி நின்று இவரோட நடிப்பை வந்து இவர் வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த நேரத்தில் நம்ம கம்ருதீன் சும்மா இருப்பானா? கம்ருதீன் வினோத் இந்த சைடு வந்து ஒன்றும் வரல. கம்ருதீன் தான் இந்த சைடு அந்த சைடு ஓடிட்டு இருந்தா. ஓடிட்டு வரும்போது என்ன சொன்னான்னு தெரியல, கிட்ட வரும்போது டப்புன்னு இப்படி அடிக்கிற மாதிரி வந்து கையை நோங்கலாம். உடனே வந்து அவர் வந்து ரைஸ் ஆயிட்டாரு, பேச முடியல. இப்போ கம்ருதீனுக்கும் வாட்டர் தர்பீஸுக்கும் சண்டை. இந்த சண்டையில என்ன பண்ணணும்னா, ஆக்சுவலா ஃபைட்டுனா உனக்கு எனக்கு சண்டைனா என்ன பண்ணுவோம், உன்னை பத்தி நான் பேசுவேன், என்னை பத்தி நீ பேசுவ, அதான மேட்ரு. பட் ஆனால் தர்பீஸுக்கு பாயிண்ட் எதுவும் இல்லை. ஏன்னா வந்து இது தற்பெருமை பேசுறதா அவன் கலாச்சிக்கிட்டு இருக்கான். அவன் பண்றது மோக்கிங்கு, புல்லிங்கு, what ever என்ன வேணா பண்ணிட்டோம். ஒருத்தவங்களை மோக் பண்ணும்போது புள்ளி பண்ணும்போது நமக்கு என்னங்க தோணும், ஐயோ பாவம்டா ச்சே ஏன்டா அவங்கள மோக் பண்றீங்க புள்ளி பண்றீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கோவப்படுவோம். ஏன்னா சீசன் 7ல அர்ச்சனாவை எல்லாரும் சேர்ந்து புள்ளி பண்ணும்போது நம்ம எவ்வளவு காண்டாச்சு, எல்லாரும் நம்ம போட்டு அடி அடி அடிச்சு மாயான் கோ வந்து விரட்டி விட்டோம். அதே மாதிரி வந்து போன சீசன்ல வந்து muthukumaran ஐ நம்ம இவர் அருண் வந்து மோக் பண்ணும்போது நம்ம எல்லாரும் அருணை போட்டு பொழந்தோம். பட் இந்த சீசனுக்கு ஒருத்தனை மோக் பண்ணாலும் சரி புள்ளி பண்ணாலும் சரி அவனுக்கு வந்து பாவம் பரிவு அப்படிங்கிறது சுத்தமாக வரலை. எனக்கு வரல, மற்றவங்களுக்கு வரும். அது ஏன்னு தெரில, எனக்கு ஏன் வரல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்த ஆளோட ஆக்டிவிட்டி, பேச்சு, திமிரு, தற்பெருமை, ஆணவம் இது எல்லாமே அடங்கியிருக்கு. இது ஒரு ஆள்கிட்ட தான் இது எல்லாமே இருக்கு. அப்படி மோக் பண்ணும்பொழுது இந்த ஆள் டப்புன்னு ஒரு வார்த்தை விடுறான். என்ன சொல்றான்னா, பார்வதி நீயும் ஜெயிலில் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், அதை பத்தி நான் VijaySethupathi சொல்றேன். ஆகும்னா என்ன பேசினாலும் சரிங்க, யாராச்சும் ஏதாச்சும் ஒன்று பாயிண்டா எடுத்து பேசிட்டாங்கன்னா நான் உன்னை வந்து டேரக்டா VijaySethupathi சாட்டேன், நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன், நான் எங்க அப்பான்னு சொல்றேன் இருடி வாடா, என் அப்பான்னு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகும்னா நான் VijaySethupathi சார்ட்ட சொல்லிடுறேன். VijaySethupathi சார் சொல்றாங்க, குழந்தையா நீனு, குழந்தையா நீனு, குழந்தை கூட இந்த மாதிரி சொல்லாதியா, கொஞ்சமாச்சும் டேரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் VijaySethupathi வீக்கெண்ட்ல VijaySethupathi சார் சொல்றேன், VijaySethupathi சார் அவர்கிட்ட சொல்றேன், அவர் வச்சு உங்களை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்கலாம். இப்போ என்ன சொல்லிட்டேன்னா, கமுருதீன் இருக்கும்போது பார்வதி இருக்கு, நீங்க ஜெயிலில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும், நீ என்ன பார்வதி சொன்னேன்னு தெரியும், அதை நான் வந்து VijaySethupathi சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி உடச்சு விட்டான். அந்த சைடு பார்வதி பாக்குது, அடா பாவி, உன்னை நம்பி ஒரு ரகசியம் சொல்ல முடியலையே, சொன்னா இப்படி 4 பேர் முன்னாடி நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து திரு திருன்னு முழிக்குது. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் பார்வதிக்கு. நேற்றுக்கு ஒரு ஃபைட் ஒன்று போச்சு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஃபைட்ல பார்வதி கமருதீனை பத்தி பின்னாடி நிறைய பேர் பேசுறாங்க, எங்களை பத்தி பின்னாடி பேசுறதுக்கு யாருக்கும் அருகதை இல்லை, யாரை பத்தி யாரும் பின்னாடி பேசக்கூடாது, அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படி இப்படின்னு உருட்டின நம்மளோட பார்வதி அவர்கள் கமருதீனை பத்தி பின்னாடி தரக்குறைவா ஏன் வாட்டர்மெலன்ட்ட சொல்லணும்? இதுதான் இப்ப எனக்கு இருக்கிற கேள்வி. அப்போ உன்னை பத்தி யாரும் பின்னாடி பேசக்கூடாது, ஆனா மற்றவங்களை பத்தி நீ எப்ப பார்த்தாலும் ஊர்க்கிழவி மாதிரி பின்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்ப, இதுதான் உன் பொழப்பு. கரெக்டு தானே? பார்வதியோட கேவலமான ஒரு பொழப்பு. நான் அப்படிதான் சொல்லுவேன். அவன் கெட்டவனாவே இருக்கட்டும், அவன் தப்பாவே இருக்கட்டுங்க. நான் வந்து ஆக்சுவலா வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான். அந்த ஹானி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது மூடா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதா இருக்கட்டும், அப்புறம் இன்னும் வந்து அந்த சாப்பாட்டு விஷயத்துல பேசினாலும் அதுவா இருக்கட்டும், இல்லை இது இல்லாம ஜெயிலில் வேற ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா என்னன்னு தெரியல. ஏதோ சொல்ல போறேங்கிறாரு வாட்டர்மெலன் வந்து நான் வீக்கெண்ட்ல VijaySethupathi சார்ட்ட சொல்ல போறேன், உன்னை கிழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பார்வதியோட முகத்திரை கிழிந்து விட்டது. இத்தனை நாளா நான் பின்னாடி யாரை பத்தி பேச மாட்டேன், ஒரு பர்சனல் நீ ஒருத்தன் கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்க, அதை வந்து தேர்டு பர்சன் சொன்னது தப்பு. உங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப்ல அவன் வாட்டவர் அவன் மேல தப்பா இருக்கலாம், இல்லை உன் மேல தப்பா இருக்கலாம். அதை ஒரு தேர்டா ஒரு பர்சன் சொன்னது முதல்ல ஒரு கேவலமான விஷயம். அதையும் போயிட்டு வாட்டர் மிலான்ட்ட சொன்னது இன்னும் படு கேவலமான விஷயம். வாட்டர் மிலான் வந்து ஒரு ஓட்டவாய், அது என்ன பண்ணும், 4 பேர் 10 பேர் இருக்கும்போது உளறி வச்சிரும். இதுதான் நடந்துச்சு. ஆனா அது என்ன விஷயங்கிறது கடைசி வரைக்கும் எவனுமே சொல்லல, கமருதுன்னு சொல்லல, பார்வதி சொல்லல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு லைவ்ல வந்து எப்படியா இருந்தாலும் வந்து கமருதீன் போய் கேட்டுருவான். அதுக்காக தான் இந்த ஃபைட் நடக்கும்போது நீ போய் சொல்லிக்கடா பாத்துக்கடா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது பார்வதி அங்கிருந்து ஒரு லுக்கை விடுறாங்க. ஏன்னா கமருதீன் ஆக்சுவலா இந்த இடத்துல கமருதீன் தான் முறைக்கணும் பார்வதியை. என்னை பத்தி நீ என்ன அவங்ககிட்ட சொன்ன அப்படின்னு முறைக்கணும். இந்த அம்மா உட்காந்து அப்படியே முறைச்சிட்டு இருந்தவொடனே கமருதீன் வந்து கேட்குறான், என்ன ஏதோ முறைக்கிற மாதிரி இருக்கு, வாட்ஸ் your problem, அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது, நான் பாப்பேன் என்னோட உரிமைடா தெரியுமா நம்ம அம்மாவை பத்தி, ஏய் நான் பாப்பேன் என்னோட உரிமை, ஏய் படிக்கிற பாண்டி இது என்னோட இது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியல. அந்த மாதிரி வந்து வாயை கிளறி விட்டோம்னா அது பாட்டு கொப்பளிக்குது. கொப்பளிச்ச உடனே இவனும் வந்து டென்ஷன் ஆயிட்டான். நம்ம ரெண்டு பேருக்குள்ள அவன் அப்ப வந்து பார்வதி கேக்குது, அப்படின்னா அவங்க நீங்க வந்து சண்டை போடும்போது என்ன நான் சொன்னங்கிறது உனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னை பத்தி நீ பேசி உனக்கு பேசவே தெரியல கமருதனுக்கு, என்னை பத்தி நீ என்ன அந்த ஆள்கிட்ட சொன்ன அதை என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு கீழின்னு கீச்சு தொங்கிட்டு இருக்கானாம் அந்த நேரம் பார்வதிய. நான் தப்பானாவே இருக்கிறேன், என்னை பத்தி நீ வாட்டர் மிலான்ட்ட என்ன சொன்ன, என்ன ரகசியம் சொன்ன அப்படின்னா உன்கிட்ட வந்து ஒரு உண்மைத்தன்மை இல்லை, நீ ஒரு துரோகி, எது சொன்னாலும் பின்னாடி யார்ட்டாச்சும் வத்தி வச்சிருவ அப்படிங்கிறத சொல்லியிருக்கணுமா இல்லையா? இதை பண்ணாம லொப பேசிக்கிட்டே இருக்கிறான். உடனே அந்த இடத்துல மேடம் வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க. அவங்க தான் தொக்கா மாட்டிருக்காங்க அந்த இடத்துல. இவங்க தான் வாட்டர் மிலான்ட்ட ஏதோ கமருதனை பத்தி தப்பாவோ நல்லதாவோ வாட்டவர் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்த இவங்க பேசுறத வெளியில தெரிஞ்சு சொன்ன ஒரு அழுது ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு உள்ள ஓடிட்டாங்க. இப்போ வாட்டர் மிலானுக்கும் கமருதனுக்கும் ஃபைட் வந்து போயிட்டு இருக்கு, ஸ்டில் வந்து கண்டினியூ. இந்த பிரச்சனையில யார் மேல தப்பு யார் மேல சரிங்கிறது மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணுங்க, கமெண்ட்ல போட்டு விடுங்க உண்மையாவே இது யார் மேல தப்பு யார் மேல சரி அப்படிங்கிறது. பட் இருந்தாலும் என்னோட பார்வையில் நான் ஒரு விஷயத்த சொல்றேன். கமருதீன் நல்லவன் கெட்டவன், பார்வதி நல்லவன் கெட்டவன், அதெல்லாம் வாட்டர் அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு ரெண்டு பேரு அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு பல ரகசியங்கள் இருக்கும், அதை வெளியில சொல்லலாம். அது யார்கிட்ட சொல்லணும்னா வெல்விஷர்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, நமக்கு எந்த சுச்சுவேஷன்லயும் நல்லது மட்டும் தான் நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆள்கிட்ட தான் சொல்லணுமே தவிர இந்த மாதிரி பைத்தியக்கார வாட்டர் மிலான்ட்ட போயிட்டு சொன்னா இந்த மாதிரி தான் சந்தி சிரிச்சு உன் பேர் தான் கெட்டு போகும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. இதுல முழுக்க முழுக்க எக்ஸ்போஸ் ஆனது பார்வதி தான், கமருது இல்லை. கமருதீன் தப்பாவே ஒரு விஷயம் பேசியிருந்தா கூட அதை வெளியில சொல்லி எல்லார் முன்னாடியும் வந்து இவ தான் வந்து அதை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணது வாட்டர் மிலான். வாட்டர் மிலான் வந்து நல்லது பண்ற மாதிரி பார்வதிக்கு வந்து ஒரு சம்பவம் பண்ணி விட்டு போயிட்டாப்ல, அதுதான் வந்து லைவ்ல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நான் அடுத்த இதே மாதிரி வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.